மாமன்னர் நம் முப்பாட்டன் பராக்கிரம பாண்டிய மன்னர் அவர்களை வணங்கி, மாமன்னர் உக்கிரபாண்டிய தேவர் அவர்களை வணங்கி, நான் பிறந்த பூமி மாமன்னர் நமது முப்பாட்டன் புலித்தேவன் முப்பாட்டனார் அவர்களை வணங்கி, நம் அமைப்பின் நிறுவன தலைவர் பாசமிகு அண்ணன் இசக்கி ராஜா தேவர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி என் அரசியல் ஆசான் பி பொன்னுராஜ தேவர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி அனைவருக்கும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல இங்க வந்திருக்கக்கூடிய பாண்டிய மறவர்களையும் பாண்டிய நாச்சியார்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம் ஆலங்குளத்தில் நடக்கக்கூடிய கூட்டம் இந்த தலைப்பு பார்க்கவும் ஒரு வியப்பா இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேவரினத்தின் அடையாளமும் அதிகாரமும். நாம் அடையாளமும் அடையாளப்பட்டும் இருந்தோம், அதிகாரத்திலும் இருந்தோம். ஆனா இங்க நாம கூட்டம் கூடி ஏன் இருக்கோம்? அந்த அதிகாரமும் இப்ப இல்ல, அந்த அடையாளமும் இல்ல. அதை யாராவது நம்ம யோசிச்சிருக்கோமா? இதுவரையில எந்த கட்சியை எடுத்தாலும் அந்த இடத்துல அதிகாரமும் இருக்கும், நம்மளோட அடையாளமும் இருந்துச்சு. ஆனால் இன்று நம்மளோட வரலாறுகளும் மறக்கடிக்கப்பட்டு, நம்மளோட அடையாளமும் மறக்கடிக்கப்பட்டு, நம்மளோட அதிகாரமும் மறக்கடிக்கப்பட்டிருக்கு. அப்போ இதை ஏன் நம்ம இன்னும் தெரிஞ்சுக்கிடல? மற்ற க மற்ற சமூகங்களை நாம வந்து உதாரணத்துக்கு எடுத்துக்கிட வேண்டிய சூழ்நிலை இருக்கு. தேவமார் வந்து அதிகாரம் பண்ணி அடையாளப்படுத்தின தேவமாரால வாழ்ந்த வாழ வச்ச மக்கள் இன்னைக்கு வேற ஒரு சமூகங்களை பார்த்து நாம கத்துக்கிட வேண்டியிருக்கு. அப்போ நம்ம அடையாளம் எங்க போச்சு, அதிகாரம் எங்க போச்சு? இடையில தான் காணாம போச்சு. அதனாலதான் நாம இங்க வந்து பல எப்படியாவது நம்ம சமூகத்துக்கு ஒரு நல்லது நடந்துராதா அப்படின்னு நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த அதிகாரமும் அடையாளமும் ஏன் விட்டு போச்சு அப்படின்னா, அது ஒரு ராஜாளி கழுகை போன்று செயல்படாம இருந்ததுனால தான். ராஜாளி கழுகோட கதை என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ராஜாளி கழுகு என்ன செய்யும் அப்படின்னா, ஒரு கூண்டு முற்களால முற்களால கூண்டு செய்யுமா. கூண்டு செஞ்சுட்டு அதோட குஞ்சுகளுக்கு தன்னோட உள் ரெக்கைகளால பஞ்சுமத்தை உருவாக்கி கொடுக்கும். அது பறக்கக்கூடிய சூழ்நிலையில ஒவ்வொரு முள்ளுகளா எடுத்து எடுத்து மேல விடுமா. அப்போ அந்த முற்கள் குத்த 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 அந்த குஞ்சுகள் அந்த ரெக்கையை வச்சு பறக்க ஆரம்பிக்குமா. அந்த குஞ்சுகள் பறக்கும் போது அதுக்கு பறக்கணும், தன்னால செயல்படணும் அப்படிங்கிற ஒரு திறமைய அந்த தாய் கழுகு ராஜாளி கழுகு கத்து கொடுக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, அது பறக்கக்கூடிய இடத்துக்கு வரும்போது தன்னோட ரெக்கையில வச்சு பறக்க சொல்லுமா. பறக்க சொல்லது சும்மா மானங்கனியா பறக்க சொல்லாதான், நேர சூரியனை பார்த்து தான் பறக்க சொல்லுமா. அப்போ அந்த இது வந்து கழுகுகள்லே ராஜாளி கழுகுக்கு மட்டும் உண்டான ஒரு விசேஷ குணம். அந்த சூரியனை பார்த்து பறக்க விடும்போது அந்த கழுகோட தன்மை வந்து அதுதான் ராஜாளி கழுகு அப்படின்னு. அப்போ அந்த குஞ்சுகள் கீழே விழப்போகுதுன்னா அது தாங்கி பிடிக்கும் அது. ஆனா அது பறக்கக்கூடிய தன்மை வந்தவும் அது விட்டுரும், அது தன்னால செயல்பட்டு கூட அப்படின்னு ஒரு வழிகாட்டி பண்ணி விடுது. இதே போன்று நமக்கு முப்பாட்டன்களும் தாத்தாமார்களும் அந்த வ- வழி வழியாக வந்தக்கூடிய ஒரு அடையாளத்தையும் அதிகாரத்தையும் நாம என்ன பண்ணிட்டோம், அடுத்தடுத்த சந்ததிகள்ல அவங்களும் வழிகாட்ட மறந்துடுறான். நம்மளும் இவன் பேச்சை என்னடா கேட்க அப்படின்னு அவன்கிட்ட கேட்காம இருந்துக்கிட்டோம். இதன் விளைவு என்ன ஆகுது, நம்மளோட வரலாறு மறைக்கப்படுது. அப்ப அதிகாரம் போயிருது. நாளைக்கு தேவமாருக்கு ஒண்ணுன்னா கேட்க ஆள் இல்லை. இதுதான் இங்க நடந்து கிடக்கக்கூடிய சம்பவம். அப்போ நாம என்ன செய்யணும்? இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, மொத்தம் மாமன்னர் புலித்தேவர்களோட தளபதிகளா இருந்தவர் வந்து மொத்தம் பதினாலு பேர். அதுல ரெண்டே ரெண்டு பேரு வேற்று மதத்தை சா- வேற்று சமுதாயத்தை சார்ந்த தளபதிகள். மற்ற மண் பன்னெண்டு தளபதிகளுமே மறவர்கள் தளபதிகள். அந்த ரெண்டு தளபதிகள் யாருன்னா, ஒண்டி வீரன் ஒரு ஆளு, வெண்ணி கல்லடி ஒரு ஆளு. ஆனா சமூக வலைதளங்கள்ல என்ன போடுறாங்க, அங்க இருக்கக்கூடிய பாண்டிய மன்னர் இளவ இளைய மகன் வெள்ளத்துற பாண்டியனுக்கு ஒரு சிலை இருக்கு நெற்கட்டான் செவல்ல. அவர் வந்து தன்னோட உறவினரால க குத்தப்பட்டு தன்னோட குடலை துணியால இழுகி வெள்ளையனுக்கு எதிராக போரிட்டு அந்த அவன் வர்றதை அனுசரிச்சு அந்த குளத்து பாதையில கம்பி ஊனி அப்படி நிக்கிறாரு. அந்த சிலை இன்னமும் இருக்கு. ஆனா இந்த வரலாறை யார சொல்றாங்க, வேற தளபதியை கொண்டு பொருத்துறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு வரலாறை நம்ம பேச மாட்டோம், வரலாறை தெரிஞ்சுக்கிட மாட்டோம். அப்போ இந்த ஆன்லைன்ல இப்போ வந்து பாத்தீங்கன்னா மொபைல் வச்சிருந்த எல்லாரும் பதிவு போட ஆரம்பிச்சிடறான். அவன் என்ன சொல்றான், நான் தான் மன்னருங்கிறான், நான் தான் அந்த அடையாளம்ங்கிறான். அப்போ மக்களுக்கு தெரியாம என்ன செய்யுது, அதுக்கடுத்த வரவனும் ஓ இதுதான் போல அப்படின்னு நம்மளோட அடையாளங்களை மறக்கடிக்கப்படுதாங்க. நன்றி.
அப்போ இந்த மாதிரி நம்மளோட அடையாளங்களை மறக்கடிக்கப்படுறதுக்கு நாமளே உடந்தையா இருக்கோம். அப்ப இதெல்லாம் யாரு கேட்பா? ஒரு தலைவன் தான் கேட்க முடியும். இப்போ நீங்களும் நானும் மைக்கு பிடிச்சு பேசுறதுக்கு கஷ்டப்படுறோம். இங்க இருக்க மைக்கு பிடிச்சு பேச எத்தனை பேர் மைக் பிடிச்சு பேசுவாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா மை ஒரு ஆளு வந்து கேட்கறாங்கன்னா அவங்களுக்கு நம்ம ஆதரவு கொடுக்கணும், அவராவது கேட்கட்டும் அப்படின்னு. ஆனா நம்ம மக்களுக்குள்ள என்ன செய்யறாங்க? கட்சி வேறுபாடுகள், சமுதாய வேறுபாடுகள், அவன் தானே கூட்டம் நடத்துறான், நமக்கு என்ன அப்படின்னு. நான் இவ்வளவு நாள் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் இந்த ஆலங்குளம் தொகுதியில வேறு சமூகம் தான் அதிகம்னு. ஆனா இப்போ வரும்போது ரெக்கார்டு என்னன்னா எழுபத்தையாயிரம் ஓட்டு இருக்கு. வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல தேவமாறு இருக்கு. நீங்க இந்த தேவமாருக்கு தேவமாரே ஓட்டு போட்டு யாருனாலும் நம்ம பகுதியில் இருக்க ஆளுக்கு நீங்க இந்த ஓட்டை போடுங்க. அதுக்கு அண்ணன் சொல்லுவாரு, அவருக்கு ஓட்ட போட்டீங்கன்னா நாளைக்கு அவர் ஜெயிக்கட்டும். அதுக்கடுத்து வர கட்சிகள் என்ன செய்யும்னா தேவமார வேட்பாளர் நிறுத்தும். இதை ஏன் இதுவரையில் நம்ம தெரிஞ்சுக்கலன்னு தெரியல. அப்போ நம்ம வரலாறையும் அதிகாரத்தையும் அடையாளத்தையும் மறக்கிறதுக்கு நாமளே தான் காரணமா இருக்கோம். அப்போ இதை வந்து நீங்க உங்க ஊர்ல இருக்கக்கூடிய பகுதியில இளைஞர்கள் ஒரு நாலு பேர் தான் நல்லா இருப்பான். அவன் தான் வந்து என்ன செய்வான்னா நல்லா இருப்பானா, எல்லாரும் நல்லா இருப்பாங்க, இவன் உணர்வா இருப்பான். மற்றவன்னா எனக்கு என்னடா வேலை, நீ வேலைக்கு போனியா, சோழியை பார்த்தியா, வீட்டில் இருக்கியா, இப்படித்தான் சொல்லுவாங்க. ஆனா அந்த நாலு பேர் என்ன சொல்லுவான், அவன் ஒரு வெட்டி போய் அப்படிமா. அந்த நாலு பேரால தான் உண்மையிலுமே நான் சொல்லுதேன் அந்த ஆஹ், ஊரோட மானமே காப்பாற்றப்படுது. அதனால அதை என்கரேஜ் பண்ணுங்க. அவங்களுக்கு நீ வரக்கூடிய அரசியலை பெறணும் அப்படின்னா ஒரு சமுதாயத்தின் அமைப்புக்கு கீழே எல்லாரும் செயல்படணும் அப்படிங்கிறத கேட்டு விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.